கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் உழைக்கணும், நிறைய நேரம் உழைக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா நம்மகிட்ட பரிதாப உணர்ச்சி இருக்கக்கூடாது. ஒரு அப்போ தான் வந்து நம்ம நிறைய கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்க முடியும். கடினமாக உழைப்பது, இந்த பதினெட்டு மணி நேரம் உழைக்கிறது, பணம் பணம்னு உழைக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு பரிதாப உணர்ச்சி இருக்கக்கூடாது. நம்ம மேலே நமக்கு ஒரு பரிதாப உணர்ச்சி இருக்கக்கூடாது. வெயில், மழை எல்லாம் எல்லா நேரத்துலையும் நம்ம ப நம்ம மேலே நமக்கு ஒரு அக்கறையே இருக்கக்கூடாது. ஒரு பரிதாப உணர்ச்சி இல்லாமல் இருந்தால் தான் நம்மளால் கடினமாக உழைக்க முடியும். அது மாதிரி நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க அவங்களையும் நீங்கள் வந்து அவங்க மேலெலாம் பரிதாபப்பட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள நல்லா வேலை வாங்க பழகணும். அவ அவங்களெல்லாம் ஐயோ பாவம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமாக உழைக்கவே முடியாது. கடினமாக உழைப்பதற்கு உங்கள்கிட்ட ஒரு ஒரு மனிதத்தன்மை இருக்கக்கூடாது, ஒரு பரிதாப உணர்ச்சிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த வகையில் அதாவது இன்னும் என்னென்னா, அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூட நீங்கள் கடினமாக வேலை வாங்கலாம். அவங்களுக்கு தேவையான உணவு, அப்புறம் வந்து ஊதியம், இது எல்லாத்தையும் தாராளமாக கொடுத்துட்டு அதில் குறையே வைக்காமல் அவங்ககிட்ட நல்லா வேலை வாங்கணும். அப்போ இது ஒரு இது ஒரு நான் எதையும் கொடுக்காம வேலை வாங்குறது நல்லது கிடையாது. அதனால் வேலை வாங்குறதுல வந்து நம்ம பரிதாபமே பார்க்கக்கூடாது. கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் நம்ம வேலை பார்க்கணும், நிறைய நேரம் வேலை பார்க்கணும். நாமளும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கணும். நாம் வேலை வாங்குறவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்தணும், நாமளும் நம்மளை கஷ்டப்படுத்தணும். நம்ம நாம் யாரை வேலை வாங்குகிறோமோ அவங்களையும் கஷ்டப்படுத்தணும். அப்போது வந்து நாம் நாம் கஷ்டப்பட்டு உழைக்கணும்னா நமக்கு கீழே இருக்கிறவங்கள நல்லா கஷ்டப்படுத்தணும். நீங்கள் உங்களுக்கு கீழே உள்ளவங்க மேலே பரிதாபப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது உங்கள் மே உங்களை உங்களாலே கஷ்டப்பட்டு உழைக்க முடியாது. கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கோட அடிப்படை என்னென்னாக்கா, நீங்கள் மற்றவங்கள கஷ்டப்படுத்தணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் அப்போ தான் நீங்களும் கஷ்டப்படுவீங்க. அதாவது நீங்கள் கஷ்டப்பட் பண் பட்டீங்கன்னா தான் மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துவீங்க. இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஆனால் ஒரு சுழற்சி போல். இதுக்கு எது காரணம்? கோழிலேருந்து முட்டை வந்ததா, முட்டையிலேருந்து கோழி வந்ததாங்கிற மாதிரி தான். அடிப்படையில் நம்முடைய மனநிலை வந்து நம்மளை பற்றியே நமக்கு பரிதாப உணர்ச்சி இருக்கக்கூடாது. நம்ம உடம்பை பற்றி ஒரு கவலையே இருக்கக்கூடாது, ஒரு அக்கறையே இருக்கக்கூடாது. முரட்டுத்தனமாக உழைக்கணும். நம்ம மேலேயும் நமக்கு பரிதாபம், கஷ்டப்பட்டு உழைக்கணும். அப்படி உழைக்கும்போது அப்போ நாம் நாம் யாரை வேலை வாங்குகிறோமோ அவங்களையும் நல்லா கஷ்டப்படுத்துவோம். ஓகே, கஷ்டம் இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் வந்து நாமளும் கஷ்டப்படுற படுறது அல்லது நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்களையும் கஷ்டப்படுத்துறதுங்கிறது இங்கே சகஜமாகி போச்சு. அந்த டைம் அதே மாதிரி அப்படி கஷ்டப்படுத்தும் போது அவர்களுக்கு தேவையான ஊதியத்தை கொடுப்பது, போதுமான ஊதியத்தை, போதும் போதும் என்கிற அளவுக்கு ஊதியத்தையும் உணவையும் கொடுத்து அவர்களுக்கு தேவையான இந்த உணவு விஷயத்துலேயும் உணவு விஷயத்துலேயும் ஒரு ஊதியம் இதில் விஷயத்துலேயும் குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து நல்லா வேலை வாங்கணும்.
அப்படின்னா நம்ம அந்த கடினமான உழைப்பை அவர்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கிறதுல அவங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அதனால் முரட்டுத்தனமாக வேலை பார்க்கணும், கடினமாக வேலை பார்க்கணும் அப்படின்னா நம்ம மேலேயே நமக்கு ஒரு ப பரிதாப உணர்ச்சியோ அக்கறையோ நம்ம உடல் நலனில் அக்கறையோ இருக்கக்கூடாது. நம்ம மேலே நமக்கு அக்கறை இல்லைன்னா தான் மற்றவங்க மேலேயும் நமக்கு அக்கறை இருக்காது. நம்ம மேலேயும் நமக்கு ஒரு பரிதாப உணர்ச்சி இல்லைன்னா மற்றவங்க மேலேயும் நமக்கு வராது. அதனால் வந்து அப்போது நம்மளே நாம் கஷ்டப்படுத்தணும், நிறைய வேலை நம்மளே செ நாமளே செய்யணும். அப்போ தான் மற்றவங்களையும் நாம் வேலை வாங்குவோம். நாம் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கிறோம், உழைப்பதற்கு உழைப்பதற்கு நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு பரிதாபம், ஐயோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், உடம்பு வலிக்கும், தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்லாம் நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு அக்கறை வந்துன்னா நம்ம மற்றவங்க மேலேயும் நமக்கு ஒரு அக்கறை வந்துடும். மற்றவங்க உடல் நலனையும் பற்றி நம்ம கவலைப்பட ஆரம்பிச்சிடுவோம். நம்ம உடல் நலனை பற்றி நம்ம கவலைப்படலைன்னா மற்றவங்க உடல் நலனை பற்றி நம்ம கவலைப்பட மாட்டோம். அப்போ அடிமைத்தனம் என்பது வந்து நம்ம மேலேயே நமக்கு ஒரு அக்கறை இல்லை, அது மாதிரி மற்றவங்க மேலேயும் நமக்கு அக்கறை இல்லை. அதனால் அடிமைத்தனம் ஒழிய வேண்டும். பிறரை வேலை வாங்குவது, தொழிலில் பிறரை வேலை வாங்குவது, இதெல்லாம் வரணும்னா நம்ம மேலே நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு அக்கறை இருக்கணும். பிறரை வேலை வாங்க நமக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி முரட்டுத்தனமாக கஷ்டப்படாமல் கஷ்டப்பட அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைப்பதற்கு நமக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு மென்மை, அதான் மென்மையானது. பிறரை வேலை வாங்குவதற்கு மனித உயிர்களுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். தொழிலில் வந்து அவங்களால மற்றவங்கள வேலை வாங்க மாட்டாங்க. தொழிலில் வேலை அவங்களுடைய அவங்களுக்கு வந்து அவங்கவுங்க உடல் மேலே ரொம்ப அக்கறை இருக்கும். அதனால் அதே மாதிரி மற்றவங்க உடல் மேலேயும் ரொம்ப அக்கறை இருக்கும். நம்ம உடம்பு மாதிரி தான் மற்றவங்களும். அதனால் ம ஒரு தொழிலில் வந்து மற்றவங்கள அடிமைப்படுத்தணும் அல்லது வேறு எந்த ஒரு காரணத்தின் அடிப்படையிலும் மற்றவங்கள அடிமைப்படுத்தணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. தங்களையும் அணி அடிமைப்படுத்த பிறரை அனுமதிக்க மாட்டார்கள். அதனால் வந்து இது வந்து நம்மளை நாம் எப்படி பார்த்துக்கிறோமோ அது மாதிரி தான் மற்றவங்களையும் நாம் பார்த்துப்போம். நீங்கள் நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில் கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கஷ்டப்படணும், நல்லா கஷ்டப்படணும். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையும் நல்லா கஷ்டப்படுத்தணும். மா அதே நேரத்தில் அவங்கள வந்து மகிழ்ச்சியாக கஷ்டப்படுத்தணும். அந்த நல்லா வந்து கவனிச்சுக்கிட்டு அவங்கள வந்து நல்லா, நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே உள்ளவங்கள நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, அப்போது உங்களுக்கு கீழே உள்ளவங்களையும் நல்லா கஷ்டப்படுத்தணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு போதுமான ஊதியத்தை கொடுத்துடணும். ஊதியத்தையும் அப்போ வேலை செய்யும்போது அவங்க வந்து ஒரு பசியோடு இருக்கிறாங்க, ஜாலியாக வேலை செய்கிற மாதிரி இருக்கணும், நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்கணும். அவங்க வந்து ஒரு துன்பத்தோடு வேலை செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு அந்த மகிழ்ச்சியாக வேலை செய்யணும். அதனால் அவங்க தேவையை பூர்த்தி பண்ணிவிட்டு தேவையை வந்து தேவைக்கு அதிகமாகவே பூர்த்தி செய்துவிட்டு அவர்களிடமிருந்து கடுமையான உழைப்பை வாங்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
இ- இது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக உலகத்திற்கு ஏற்ற ஒரு இது. நமக்கு அதுக்கு ஒரு அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம அப்படி இருந்தால் தான் நம்ம எதையும் சாதிக்க முடியும். நமக்குன்னு ஒரு கொள்கை இருந்தால் கூட, அதெல்லாம் தப்புன்னு இருந்தால் கூட, கால இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியும் காலத்துக்கு தகுந்த மாதிரியும் நம்ம நடந்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நாம் வந்து மென்மையாக இருக்கணும், கடினமாக உழைக்கக்கூடாதுன்னா அதுக்கான உலகம் இருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு தான். அது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பிறரை கஷ்டப்படுத்தியும் தான் ஆகணும். வேறு என்ன பண்ண? மற்றவங்களும் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. நான் மற்றவங்களும் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. நாமளும் நம்மளை கஷ்டப்படுத்தணும். நாமளும் மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தணும். இதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறை. அதனால் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்கிட்டு தான் நம்ம வாழ முடியும். யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தாமல், நாமளும் கஷ்டப்படாமல், பிறரையும் நம்ம பிறரும் நம்மை கஷ்டப்படுத்தாமல் நம்ம ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினச்சாக்கா நம்ம பெருசாக எந்த வெற்றியும் பெற முடியாது.